இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இது எல்போ கை, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போக போகுது. எல்லாரும் கவனமாக பாருங்கள். இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். 10.5 இன்ச்சு லென்த்து. இந்த வீடியோவை பார்த்து புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணுங்கள். உங்களுக்கு வெளிநாட்டில் இருப்பவங்க யாராக இருந்தாலும் பேட்டர்ன்கள் போட சொன்னால் பேட்டர்ன்கள் நல்ல முறையில் போட்டு தரப்படும். 12 வெறும் 75 ரூபாய் மட்டும். ஐ பேட்டர்னுக்கு 100 ரூபா. ஏஹெச் வந்து 9.75, 8.75, 4.25 ஒரு புள்ளி. ஏன்னா இந்த பேட்டர்ன்களை போட்டு நீங்கள் வெட்டி தச்சு பார்த்தீங்கன்னா அதோட அருமை தெரியும். நீங்கள் எங்கெங்கே தப்பு பண்ணுறீங்கன்னு மாற்றிக்கிறதுக்கு உங்கள் உதவி செய்யும், உதவி பண்ணும். அதனால் எல்லோரும் இந்த மாதிரி பேட்டர்ன்களை வாங்கி ஒரு தடவை நீங்கள் தச்சு பாருங்கள். பெண்டு பண்ணிட்டேன். இப்போ இது எல்போ கை, எல்போ கைக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளே போகிறோம். இப்போ இது 8.75, 9.75, 9.75 வருதான்னு பார்க்குறோம். 9.75 அக்யூரேட்டாக இருக்குது. அப்படியே மீன் படுத்து தூங்குற மாதிரியே இருக்கணும். 4.25, 9.75 வச்சுட்டோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இங்கே வரும்போது ஸ்ட்ரைட் பண்ணிடுங்க. ஏன்னா அது அந்த இடத்துல கிராஸ் பண்ணிங்கன்னா கை கீழே போயிடும். சிங்கிளாக எடுத்துகிட்டு கவர் கட்டு வெட்ட போகிறோம்.
பெண்டு பண்ணிட்டேன். இப்போ அர்க்காத் பண்ண போகிறேன். அர்க்காத் இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து. இப்போ பேக் வச்சு பார்த்துருவோம். பேக் இங்கேருந்து வச்சு பார்த்துருங்க. அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வச்சு பார்த்துருங்க. எந்த வகையான தப்பு வராமல் கரெக்டாக இருக்குது. இப்போ பேக் பார்த்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம். மெதுவாக வச்சு பாருங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்கணும். கொஞ்சோண்டு கூட வர மாதிரி தெரியுது, முண்டா கூட வர மாதிரி இருக்குது. இப்போ அளந்து பார்க்கணும். காலஞ்சு குறையுது. காலஞ்சு குறையுது, கொஞ்சோண்டு வெட்டணும். இப்போ தான் ஒவ்வொன்றா பார்க்கணும். பார்க்காம நீங்கள் முண்டா சரி பண்ணாமல் எந்த கதையும் பண்ணீங்கன்னா ஜாக்கெட்டை வந்து அற்புதமாக இருக்காது. அக்யூரேட்டாக வந்துடுச்சு, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இந்த ஷேப் பிரகாரம் கரெக்டாக வரணும். வந்தால் தான் ஓகேன்னு அர்த்தம், இல்லாட்டி விடக்கூடாது. வந்துட்டோம். இப்போ இன்னொரு வாட்டி வச்சு பார்த்துருவோம். அந்த காலஞ்சு கூட நம்மளுக்கு வித்தியாசம் வந்துடக்கூடாது.
அக்யூரேட்டாக வந்துருச்சு, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்குது, அந்த ஒரு புள்ளியும் சரி பண்ண போகிறேன். சரிங்களா? இப்போ கை ஓகே, எல்லாமே ஓகே. இப்போ பட்டி வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். வச்சுட்டோம். இப்போ பாருங்க, கரெக்டாக அந்தந்த கோட்டில் அதாவது உட்காரும், அப்படி அப்படியே உட்காரும், எல்லாம் உட்காந்துருச்சு. இப்போ பட்டி வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 4, 4.5 காலிஞ்சு வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 7.75, 7.75 இங்கே வச்சுட்டேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5, 3.5 வச்சுட்டோம். இதுவரை யூடியூப்பில் இது மாதிரி நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அந்தந்த கோட்டில் வந்து கரெக்டாக அந்த கோட்டில் தச்சு கீழே போட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாம் வச்சுட்டோம். இப்போ இங்கே எவ்வளோ வைக்கலாம் அகலம்? 3.5 வைக்கிறேன். இங்கே 2.75 வைக்கிறேன். 2.75 வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இடுப்பு மார்க் பண்ணுறோம். இப்போ இடுப்பு 37, 9.25, 8.75 வச்சா போதும். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 4, 4.5.
எல்லாமே இருக்குது. இப்போ பர்ஃபெக்டாக அதில் வைக்கிறேன். வச்சோன்னா பாருங்கள், இந்த கோட்டில் வந்து கரெக்டாக அப்படி உட்காரணும். உட்கார்ந்தா பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எல்லாமே பாருங்கள், எந்தெந்த அந்தந்த கோடு வந்து கரெக்டாக இருக்கும். எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அந்தந்த கோட்டில் அப்படியே தச்சு அழகாக போட்டுருவாங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இதே மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சு பாருங்கள், சிறப்பான முறையில் இருக்கும். எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ரகசியமும் அந்த கோட்டில் தைச்சு கோடு போட்டு வெட்டினால் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். அதனால் கோடு போட்டு வெட்டி பாருங்கள். இந்த மாதிரி பேட்டர்ன்கள் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி வெளிநாட்டில் இருக்க யாருக்காக இருந்தாலும் பேட்டர்ன்கள் நல்ல முறையில் போட்டு தரப்படும். இது கை, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இது ரெண்டும் கரெக்டாக எல்லாமே மேட்சாக இருக்கணும். மேட்சாக இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்கணும். இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இது மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். எல்லாமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரகசிய உங்களுடைய பெரிய உச்சத்துக்கு இங்கேருந்து 3 இன்ச்சு வச்சிங்கன்னா காலர், இதுதான் காலர். அப்படியே காலர் பின்னாடி போய் இது வழியாக அப்படி ஏற்றி அழகாக வந்து காலர் பின்பக்கமும் முன்பக்கமும் அழகாக போய் காலர் இதுவும் உட்காந்துக்கும். இது மாதிரியும் காலர் வெட்டுறா இருந்தாலும் காலர் வரும். அவங்க காலரும் வெட்டி கேட்டிருக்காங்க. காலர் வெட்டுறதையும் நான் காட்ட போகிறேன். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இப்போ காலர் எவ்வளோ இருக்கும்? 7 13 இன்ச்சு காலர் நம்ம வெட்ட போகிறோம். 13 இன்ச்சு காலர். காலர் வெட்ட போகிறோம். இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போகக்கூடிய ஐ பேட்டர்ன். வேணுங்கிறவங்க காலர் வெட்டி போட்டாலும் போட்டுக்கலாம். காலர் வந்து 1 இன்ச்சு ஒரு புள்ளி இருந்தால் போதும். 1 இன்ச்சு ஒரு புள்ளி இருந்தால் போதும்.
காலர் பாருங்கள், இப்போ வெட்டியிருக்கோம். காலர் வந்து அழகாக வெட்டியிருக்கோம். இது மாதிரி காலர் ஐநெக்குக்கு வேணுங்கிறவங்க வெட்டலாம். 13 இன்ச்சு காலர் கரெக்டாக வெட்டியிருக்கோம். இதே மாதிரி ஐ பேட்டர்ன் நீங்கள் வெட்டுறதா இருந்தாலும் இப்படியும் காலர் வெட்டி அழகாக இந்த காலர் வந்து இதில் ஏற்றிக்கலாம். இதில் ஏற்றிட்டா சிறப்பான முறையில் இருக்கும். ஃப்ரண்ட்டு வந்து அழகாக கொண்டு வந்து ஃப்ரண்ட்டை வந்து இந்த இடத்துல காலர் இப்படி வச்சுட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்படியும் வந்து காலர் ஏற்றுறதுக்கு ரொம்ப சௌரியமாக நம்ம வந்து காலர் வெட்டுறோம். காலர் வெட்டிட்டு இதே மாதிரி நீங்கள் காலர் வெட்டி தைக்கிறா இருந்தாலும் தைச்சிக்கலாம். வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன்.